மொழிவாரி மாநிலங்கள் தொடர்பா மொத்தம் மூணு கமிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல. Okay, so first S K Dhar குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன்ல இந்த கமிட்டியை வந்து கவர்மெண்ட் உருவாக்கி இருப்பாங்க. ஸோ இவங்க ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர்ல இவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மொழி அடிப்படையில மாநிலங்கள் உருவாக்கலாம் அப்படின்னு. ஆனா கவர்மெண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ செகண்ட் வந்து ஜேவிபி கமிட்டி ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர்ல இந்த கமிட்டியை கவர்மெண்ட் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இவங்க ரிப்போர்ட் ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஏப்ரல்ல இவங்க ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களும் மொழி அடிப்படையில மாநிலங்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இவங்க கொடுத்த ரிப்போர்ட்டையுமே வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ தேர்டா ஒரு கமிட்டி உருவாக்குறாங்க. இந்த கமிட்டி மூலமா தான் பதினான்கு மாநிலங்களும் ஆறு யூனியன் பிரதேசங்களும் பிரிச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ பசலி கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இந்த கமிட்டியை உருவாக்குறாங்க. சப்மிட் பண்ண டேட் வந்து இயர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ மொத்தம் இந்த மூணு கமிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பொறுத்துகளை கூட இயர் கொடுத்து எந்தெந்த கமிட்டின்னு சொல்லி கேட்கலாம். ஓகே, ஸோ ஜேவிபி அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, thank you friends.